என்ன அவனு சொல்லு.
என்னது?
என்ன
கைய நீட்டி எதுக்கு வர்ற நான் கேட்கிறேன். உனக்கு கையை நீட்டி எதுக்கு வர்ற? இல்ல இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. கையை நீட்டி வர்றது உனக்கு என்ன வேணும்?
ஒரு நாறு இருங்கப்பா, இருங்க. ஒரு நாறு இருங்க,
நான் யாருன்னு கேட்டிருக்கேன். கேட்டதுக்கு நீ பதில் சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
இருங்க இருங்க,
என்ன சொல்லிட்ட? ஓ நடு வீட்டுக்குள்ள இருந்தேன் நானு.
இருங்க.
கையை நீட்டி பேசாத, கையை நீட்டி பேச. நீ என்ன கை நீட்டி பேசுற? நீ என்ன கை நீட்டி பேசுற? நீ எதுக்கு கை நீட்டி பேசுற? நான் நாரதர்ரா, நாரதர்.
அதெல்லாம் சும்மா ஜாலியாக இருப்பாரு.
நீ கோமாளி.
என்ன நாறு?
நீ என்ன என்ன கை நீட்டி பேசுற?
நிப்பாட்டியா பேச்ச?
கை நீட்டி பேசுற என்ன உனக்கு வழக்கம்?
யாரு
ஒரு என்கிட்ட கை கட்டி நீ பதில் பேசணும் முதல்ல தெரிஞ்சுக்க. நான் கேட்கிற விவரத்துக்கு கை கட்டி எனக்கு நீ பதில் சொல்லணும், தெரிஞ்சுக்க.
நீ? என்ன பெரிய ஆளு?
நான் பெரிய ஆள் தான், பெரிய ஆள் தான்யா.
என்ன பெரிய ஆளு? இங்க பாருங்க, ரொம்ப நாளா நம்ம பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்த வள்ளி திருமண நாடகத்துல நான் பெரிய ஆள் தான், சரியா? உனக்கு தெரிஞ்சுக்க.
என்ன
முருகனுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னா நாரதர் நான் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா?
யாரு நீங்களா? யாரு நீ? முருகனை கல்யாணம் பண்ணி வச்சாலும் எங்க குடும்பம் புழு புழுதான் இருக்கும்.
என்ன வந்துட்டு நான் என்ன கேட்டேன் உங்ககிட்ட?
நீ எல்லாம் ஒரு
யாரு நீ கேட்டேன். கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லாம சம்பந்தம் இல்லாம கோரத்தனமா. என்னடா கோரத்தனமா? என்ன கோரம்?
என்ன என்ன பேச்சு?
என்ன அகோரமாவா இருக்கேன்? என்ன நீ பேசுற? பேச்சு பேச இருக்கணும்.
ஏ
முதல்ல கதாபாத்திரம் என்னவோ அதுக்கு ஏற்று நீ என்கிட்ட பதில் சொல்லு.
என்ன நீ பெரிய ஆளு?
நீ கோமாளி, என் பேரை சொல்றதே உனக்கு வேலை. நீ என் பேரை சொல்லாம நீ பெட்டிக்கார பேரை சொல்ற. ஏன்னா உனக்கு என்ன நெஞ்சத்தை இல்ல நான் கேட்கிறேன். ஒரு நாரதர் பேரை சொல்லிட்டு தான் பெட்டிக்கார பேரை சொல்லுவாங்க. இதான் உலக வழக்கம்.
ஏ நிப்பாட்டுங்க.
என்ன நீ உனக்கு எனக்கு பிரச்சனைனா அது உள்ளதா வச்சுக்கணும்.
ஏ இங்க இருங்க.
நீ மேடைக்கு வந்தீங்கன்னா ஒரு முறையா ஒரு சபை நாகரிகத்தோட ஒரு நாரதர் பேரை சொன்னா ஒரு நாரதர் பிடிக்காத, அதனால நாரதர் பேரை சொல்ல மாட்டேன். எனக்கு தான் உன் முகரை பிடிக்கும் எனக்கு ஆசையா?
யாரு உன் முகரை பிடிக்கிற எனக்கு ஆசையா?
எனக்கு அப்ப சொல்லிட்டு போக வேண்டியதானே. வந்த வேலை என்ன?
என்னத்துக்கே சொல்லணும்?
என் பேரை சொல்றதானே உனக்கு வேலை.
எப்ப
என் பேரை சொல்றதானே உனக்கு வேலை.
என்ன அவனு சொல்லு.
என்னது?
என்ன
கையை நீட்டி எதுக்கு வர்ற நான் கேட்கிறேன். உனக்கு கையை நீட்டி எதுக்கு வர்ற? இல்ல இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. கையை நீட்டி வர்றது உனக்கு என்ன வேணும்?
ஒரு நாறு இருங்கப்பா, இருங்க. ஒரு நாறு இருங்க.
நான் யாருன்னு கேட்டிருக்கேன். கேட்டதுக்கு நீ பதில் சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
இருங்க இருங்க, தயவு செய்து நீங்களும் உட்காருங்க உட்காருங்க. போ. நாரதர் ஆவியூர் கார்த்திகேயன் எப்படி பண்ணாருன்னு தெரியாத ஆள் இல்லை, இவர் எந்த ஊருன்னு தெரியாத ஆளுகள் இல்லை. அது போக அவர் அருமை நண்பர். உங்களோட சொந்த பிரச்சனை பேசுறதுக்கு மேடை இல்லை.
நான் இப்போ சொந்த பிரச்சனைக்கே வரலையே
சரியா? நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேளுங்கய்யா.
கையை நீட்டி பேசலாமையா?
சரி இருங்க, சரி இருங்கய்யா.
நான் மரியாதை கொடுத்து பேசுறேன்.
நல்லா உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை மக்களுக்கு சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்லுங்க. நீங்க சண்டை போட வேணாம். மேடையில நல்ல நகைச்சுவை பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச புராணத்தை பேசுங்க.
ஐயா.
மக்களுக்கு நல்ல விஷயத்தை எடுத்து சொல்லுங்க.
நான் பேசுறதுக்கு தயாரா இருக்கேன். நான் கதையோட யாருன்னு கேட்டிருக்கேன்.
ம், இருங்க, நீங்க போங்க.
போங்க. ஆமா,
சண்டை விடக்கூடாதுன்னா அவர் தான் பேசுறாரு, அவர் தான் அடிக்க வர்றாப்ல.
நீ யாருன்னு கேட்டா பதில் சொல்லு.
நிப்பாட்டுங்க,
யாருன்னு கேட்டா பதில் சொல்லு. யாரு நீ? இந்த இடத்துக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
இருங்க. அவர் யார்?
கதையை நடத்துங்க.
இருங்க, அவர் யாருன்னு கேட்டாரு. நான் முகாரி பாடினேன்.
ஆமா, ஏங்க கதையோட முறைப்படி நான் யாருன்னு கேட்டேன். கேட்டேக்குன்னு என்ன சொல்லணும்?
நான் முகாரி பாடினேன்னா அதுதான்.
பாடுன என்ன பாடுன?
இருங்க,
என்ன யாருன்னு கேட்ட சாமின்னு சொன்னேன்.
என்ன
அடுத்த அடியில நீ என்ன சொன்ன? கோலத்தை நம்ம சொல்லாம என் வந்த சொல்லி சொல்ல என்ன சொல்லாம வந்திருக்கேன்?
நீங்க என்ன கேட்டீங்க? உள்ள உட்காந்து படுத்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
நான் பாட்டுல என்ன சொன்னேன்?
அவன் கோமாளியா இல்ல ஏமாளியா இல்ல அவன் தூக்குவாளியா அப்படின்னா அப்ப அவருக்கு நான் இருங்க,
ஏமாளியா? ஆமா, தூக்குவாளியா? என்ன எழுத்துல போனா வாலியான்னு? வாலின்னு என்ன சாதாரண புத்தகம்னா ராமாயணத்துல பெருங்கொண்ட வீரு ராவணேஸ்வரனவே கட்டி தூக்கி வந்த வாலி. அந்த வாலிக்கு இணையே உனக்கு சொல்லியிருக்கேன் தெரியுமா?
பல முறையை நான் உங்களை எச்சரிக்கிறேன்.
வாலிக்கு இணையாக உடைய ராமாயணத்துல வாலின்றவே ஒரு பெருங்கொண்ட வீரன். அந்த வாலிக்கு இணைய உன்னை வச்சு பேசினேன். நான் உன்னை ஒன்னும் தாழ்த்தி பேச கிடையாது தெரியுமா?
இருங்க, உங்களுடைய பேர் என்ன?
யாரு முதல்ல என்கிட்ட கேள்வி கேட்கிறீல, நீ யாரு?
உங்களுடைய நாமோதயம்?
இந்த இடத்துக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
இந்த இடத்துக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நான் சொல்றேன். அப்ப இன்னைக்கு நம்ம நடுவளவு நமது isali கிராமத்துல இந்த நாடகம் எதுக்காக நடத்துறீங்க? யாருக்காக? அழகுமலை கண்ணனுக்காக நடத்துறீங்கல்ல. இந்த அழகுமலை கண்ணன் அங்கிருந்து வர்றாருல, எங்க இருந்து வர்றாரு? அழகர் கோவில இருந்து வரையில அந்த அழகுமலை கண்ணன் வெளியே வரையில யார்கிட்ட சொல்லிட்டு வருவாரு? வெளியில வரையில யார்கிட்ட சொல்லிட்டு வருவாரு? அக்கா தங்கச்சியை காத்துக்களுடைய பொறுப்பு உன்னுடைய பொறுப்புன்னு சொல்லி யார்கிட்ட சொல்லி வருவாரு? ராக்கா செட்டியும் பேச்செட்டியும் சொல்லிட்டு வருவார். டேய், மேல தங்கச்சி இருக்கா, நான் போயிட்டு வர தட்டியும் தங்கச்சியை காத்துக்களுடைய உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி 18ஆம் படி கருப்பு என்று சொல்லிட்டு வருவார். அதே மாதிரி அழகுமலை நிறைய பேசுவேன், இன்னைக்கு வா பேசுவான், நிறைய பேசுவான்.
பாப்போம்.
அதே மாதிரி அந்த அழகுமலை கண்ணே
பேசுறா உன்னை அவுத்து அமனமா விரட்டி விட்டுருவேன். என்கிட்ட வச்சுக்கிறியா நீ?
என்னை அவுத்து அவனமா மொத்தம் நீ நினைச்சிடாத, உன்னை முண்டமா அவுத்து விட்டு போய் வருவேன். இப்ப அழகர் வர்றாருல, நீங்க உங்களுடைய பேர் என்ன அதை கேட்டுக்கிறேன் நான்.
சரி, யாரு? என் பேரு நாரதர்.
ஐயா கொஞ்சம் அமைதியா இருங்க.
நாரதர், நாரதர் மகரிஷி.
நாரதர் தேவலோக வாசி, திரிலோக சஞ்சாரி, தேவர்களுக்கெல்லாம் உபகாரி. மொத்தத்துல சொல்லணும்னா நான் ஒரு சேர்வேன்.
பேசுறேன்.
நீ வந்து சேருவேன், அப்புறம் நான் வந்து அக முடியும்.
டேய் ஓடா மடப்படை, நான் என்ன சேருவேன்னா தேவர்கள் பக்கம் போனாலும் சேருவேன், அசுரர்கள் பக்கம் போனாலும் சேருவேன், ஆக எதிலையும் நான் சேருவேன் நான் சொன்னேன்.
நான் என்ன சொல்றேன், அத்தனை அடங்கக்கூடியது நானும் ஆக முடியும். நீ எங்கிட்டு போனாலும் நான் அங்கிட்டு வருவேன்.
சரி, நாங்கெல்லாம் தேவர்கள்.
அப்புறம் நாங்க என்ன ராவத்தரா?
நீ யார் யா? நான் தேவர்கள் சொல்லிட்டேன்.
என்னப்பா பேச சொன்னா பேச நான் போயிருவேன்.
ஐயா நீங்க அமைதியா இருங்க, அவங்க ஜாலியா பண்றாங்க. உங்களுக்கு விருப்பம், அதாவது கொஞ்சம்
ஏய்
ஏ
இந்த கிராமம் நல்லா இருக்கிறதுக்காக.
ஜாலி.
சொல்லியா, நீ யார் யா?
இப்ப இவர் நாரதர் தானே, இவர் சொன்னார்ல, ஆவி இருக்கார் தானே. இப்ப நான் கேட்கறதுக்கு சரியான பதில் சொல்லணும். இப்ப சொல்லட்டு பாப்பான், அதுக்கு தானே வந்திருக்கேன். இப்ப சரியான நாரதர், ஈரேழு 14 உலகம் சுத்தி வரக்கூடிய பெரிய மகான் நீங்க தான். நான் உங்களை கையெடுத்து வணங்குறேன், இல்லைன்றல.
4 நாளைக்கு நல்லா இருங்க.
ஏன் நான் நாசமாவா?
எதுக்கு? ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையே மொத்தம் 4 நாள் தான். நான் சொல்லிக்கிறேன், ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையே 4 நாள் தான். உந்தி சரியா 300 நாள் தவம் இருந்து ஒரு தாயுடைய வயிற்றிலே பிறப்பது ஒரு நாள். என்னென்ப ஏன எழுத்தென்ப விரண்டு கண்ணன்ப வாழும் உயிருக்கு கல்வி கரையில கற்போர் நாள் சில மெல்லத்தின் இனிமலை சொல்லி கல்வியை போதிக்கிறார் பார்த்தீங்களா? படிச்சு பாராட்டு வர்ற மாதிரி பெரியவங்க மத்தியில. அது 2வது நாள். 10 பொருத்தம் பார்த்து அதை 9 கிரகங்களுக்குள்ள நுழைச்சு 8 திக்கும் கேட்கிறாப்புல 7 பிறப்பெடுத்தால் 2 பேரும் ஒன்னா இருக்குன்னு சொல்லி அறுசுவை உணவு போட்டு ஐம்பூதத்தை சாட்சியா வச்சு 4 வேதத்தை சொல்லி 3 முடிச்சு போட்டு இரு மனமும் சேர்ந்து வர திருமணம்ன்ற ஒரு நாள், அது 3வது நாள். சாதிசனம் பின்னே வர, கொல்லிப்பானை முன்னே வர, கோவிந்தா நாமம் வர, பஞ்சமத்தையில படுத்தவனுக்கெல்லாம் தென்னந்தட்டி ஓல வரன்னு சொல்லி செத்து தூக்கிட்டு போறேன் பாத்தியா? இது 4வது நாள். அதனாலதான் உன்னை நான் 4 நாளைக்கு நல்லா இருறான்னு நான் சொன்னேன்.
நன்றி, வணக்கம். இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப அழகுமலை கண்ணன் இப்ப நான் சித்ரா பௌர்ணமி மணிக்கு ஆத்துக்குள்ள இறங்குறாரு. எல்லாத்துக்கும் தெரியும், மக்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு நடந்தது, நைட்டில் நடந்தது, அப்ப திருப்பதியில வந்து சிவகல் நடந்து முடிஞ்சிருச்சு.
சேவக்கட்டு முடிஞ்சு கோயிலுக்கே போயிட்டாரு.
அவர் போயிட்டாரு.
கோயிலுக்கு போய் உபச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு.
அவர் போய் இருங்க, இப்போது அழகுமலை கண்ணனை கொண்டு போய் எங்க வச்சிருக்காங்க?
கோயிலுக்கு போயிட்டாரு.
கோயிலுக்கு போயிட்டாரியா?
திருமாஞ்சோலை என்று சொல்லக்கூடிய அழகர் மலை.
அது அவர் எங்கன கொண்டு வச்சிருக்காங்க? இங்க வர்றாருல, அழகர் வர்றாருல, வைகாயத்துக்கு வர்றாருல, அவரை கொண்டு போய் திருப்பி கொண்டு போய் எங்க வைக்கிறாங்க?
கருவறைக்குள்ள எல்லாம் கொண்டு போய் வைக்க மாட்டாங்க, வெளியே தூக்கி போட்டுருவாங்க.
ம்
ஆடி மாதம் திருமஞ்சள்னு சொல்லுவாங்க. என்னன்னா இங்கிருந்து மேலே போய் தீர்த்தக்கிற ராக்கில் தீர்த்தாடி அதுக்கப்புறம் தான் கருவறைக்குள்ளே போவார் சுந்தரராஜ பெருமாள். விஷயத்தை சித்திரா பௌர்ணமியா முழுசா சொல்றேன் கேளு. கள்ளழகராக புறப்பாடு. எங்க திருமான்சோலை, ஊருக்கு பேர் திருமான்சோலை. 7 மலைகளை கொண்டது. திருப்பதி மட்டும் 7 மலை கிடையாது, இங்க இருக்க மலையில 7 மலை இருக்கு. இந்த 7 மலையில திருமான்சோலை என்று சொல்லக்கூடிய யாருன்னா அங்க இருக்க குடவரை பெருமாள் கோயில்ல சுந்தரராஜ பெருமாள். சுந்தரம் என்றால் அழகு, அழகு நிறைந்த பெருமாள் அங்கே இருக்கின்றார். ஆக அப்படிப்பட்ட சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகராக கையில வளரின்னு சொல்லக்கூடிய ஆயுதத்தோட புறப்பாடு, தங்க பல்லாக்கில். அங்கிருந்து தல்லாகுளம் பெருமாள் கோயில் வர்றது வரைக்கும் மொத்தம் 423 மண்டபப்படி. எத்தனை மண்டபப்படி? 423 மண்டபப்படி. இந்த 423 மண்டபப்படியில 422 மண்டபப்படி நம்ம பணம் கட்டி பெருமாளை கூப்பிடணும். இந்த வருஷம் 70,000, இந்த வருஷம் ஒரு மண்டபப்படிக்கு 70,000. சரியா? பெருமாள் நம்மளுடைய திருக்கண்ணை வாங்க வரணும்னா பாருங்க, எல்லாரும் பணம் கட்டணும். ஆனால் ஒரு மண்டபத்துக்கு மட்டும் பெருமாள் போகணும்னா என்ன பண்ணணும்?
அவர் அவதாரம் கட்டணும்.
அவர் பணம் கட்டிட்டு தான் உள்ள போகணும், இல்லைன்னா விட மாட்டாங்க.
அது எந்த மண்டபப்படி?
என்னன்னா கையை பின்னாடி கட்டிக்கிடுவாங்க, பின்னாடி கட்டி உண்டியல்ல கையை விட்டு எடுப்பாங்க. ஆக சேவையாற்றுதல் வாங்க அதுக்கு பேரு. அவங்க பணம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் பெருமாளே உள்ள போவார்.
அது யார் எடுக்கிறது?
ஒரு நிமிஷம் இரியா, நான் பேசிக்கிறேன், அதுக்கப்புறம் பேசணும், கூட நீ பேசக்கூடாது. அதுக்கப்புறம் நேரா எங்க விடுவார்னா தல்லாகுளம் பெருமாள் கோயிலுக்கு வந்துருவார். இப்ப தல்லாகுளம் பெருமாள் கோயிலுக்கு வந்தவுடனே ஆண்டாள் கோவில்ல இருந்து எங்க ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை வரும் தல்லாகுளம் பெருமாள் கோயிலுக்கு மாலை. அங்க தீர்த்தக்கிற ராக்கிலிருந்து நுகர்வ கங்கை, அங்க இருக்கக்கூடிய கங்கையுடைய பேரு நுகர்வ கங்கை. இந்த நுகர்வ கங்கையிலிருந்து என்ன பண்ணுவாங்க, தீர்த்தத்தை கொண்டு வருவாங்க. ஆண்டாள்கிட்ட இருந்து மாலை, அதோட பார்த்தோம்னா திரவியங்களும் கொண்டு வருவாங்க, வாசனை திரவியங்கள்லாம் கொண்டு வருவாங்க. இதெல்லாம் அணிந்து கொண்டு அங்கே நீராடி மறுபடியும் என்ன பண்ணுவார், அந்த மாலையை போட்டவுடனே இப்போ அழகரை வந்தார் இல்லையா தல்லாகுளம் பெருமாள் கோயிலுக்கு, அதுக்கப்புறம் அவர் பேர் அழகரே கிடையாது, அவருக்கு பேர் சுந்தரராஜ பெருமாளாக மறுபடியும் வர்றார். சுந்தரராஜ பெருமாளாக இருந்து தங்க குதிரை, தங்கம்னா சாதாரண தங்கம் கிடையாது, தேவலோக தங்கம், விபஞ்சின்னு சொல்லக்கூடிய தங்கம். நல்லா பாருங்களே, அழகர் குதிரையில இருக்கப்ப அவர் மேலே கூட பாருங்க, நல்ல துணியை வச்சு சுத்தி கட்டிடுவாங்க. கை இருக்கும், முகம் மட்டும்தான் இருக்கும். முகத்துல பாதி தான். இங்க மேல எல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களே, என்னன்னா இந்த நம்ம வைக்கிறோம்ல, நீ வைக்கிறீல்ல, அது போல வச்சு எல்லாத்தையும் கட்டிடுவாங்க. முகம் தெரியும், கையை மட்டும்தான் தெரியும், மற்ற எல்லாத்தையுமே துணியை வச்சு சுத்திடுவாங்க. காரணம் அது தேவலோக தங்கம். தண்ணி பட்டுச்சுன்னா தங்கம் அந்த உலோகம் வந்து போயிருமே என்பதற்காக இந்த விபஞ்சின்னு சொல்லக்கூடிய தேவலோக தங்கம். இப்ப தங்க குதிரையில ஏறிடுவார். ஏறினவர் மறுபடியும் திருமலை நாயக்கரால் கொடுக்கப்பட்ட சப்பரத்தேர், 1000 மூணு சப்பரத்தேர் எங்க இருக்கும்? கருப்பசாமி கோயில் பக்கத்திலே இருக்கும். அங்க இருக்க சப்பரத்தேர்ல வந்து எழுந்துருளி மறுபடியும் அழகர் ஆத்துக்குள்ள இறங்க மாட்டார்.
அங்கிருந்து வர்றவர் ஆத்துக்குள்ள இறங்க மாட்டார். அழகர் ஆத்துக்குள்ள இறங்குறதெல்லாம் கிடையாது. நம்மளா சொல்லிக்கிறது, பாமரனுக்கு வாயில வரணும் என்றக்காக அழகர் ஆத்துக்குள்ள இறங்குறான்றது. ஆத்து எந்த ஆத்து? வைகை ஆத்தா? வைகை ஆத்து எங்கேருந்து ஓடுது? தேனி மாவட்டத்திலிருந்து ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அழகர் ஆத்துக்குள்ள இறங்குறான்னா அழகர் இறங்குற இடத்துக்கு பேர் என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல. அழகர் வைகை ஆத்துல எழுந்துருலாம் கிடையாது. ஆக சுந்தரராஜ பெருமாளாக தங்க குதிரையில வர்றவர் என்னன்னா ஆழ்வார் படித்துறை. இடத்துக்கு பேரே ஆழ்வார் படித்துறை. அந்த வைகை ஆத்துல அந்த இடத்துக்கு பேரே ஆழ்வார் படித்துறை. ஆழ்வார் படித்துறையிலே எழுந்தருள்ளல் அதுக்கு பேர். இறங்குறாருன்னு சொல்லக்கூடாது, எழுந்தருள்ளல். ஆக எழுந்தருள்ளி அங்கிருந்து புறப்பட்டு ராமராய மண்டபம் போறாரு. மண்டபத்திலிருந்து ஓய்வு எடுத்துட்டு பிறகு மறுபடியும் மண்டுக மகரிஷிக்கு மோட்சம் தர்றாரு. மண்டுக மகரிஷி நாரைக்கு மோட்சம், மண்டுக மகரிஷிக்கு மோட்சம். காரணம் துர்வாச முனிவர் கொடுத்த சாபம். எங்கன்னா நுகர்வகங்கை சொன்ன பார்த்தீங்களா, இந்த நுகர்வகங்கை தடாகத்தில் என்ன என்னன்னா இந்த மண்டுக மகரிஷி என்ன பண்ணிடுறாரு, தண்ணிக்குள்ள மூழ்கி விளையாடுறாரு நண்பனை பார்த்து. அப்பதான் துர்வாசர் சொல்றாரு, நீ என்னை பார்த்து மண்டுவாக ஒளிஞ்சனால நீ மண்டுவாக போக கிடவாயின்னு சாபம். மண்டுன்னா தவளை, தவளையா போக கிடவ. அப்பதான் கேட்கிறேன், இந்த சாபம் எனக்கு எப்போ போகும்னு கேட்டப்ப ஹரி பரந்தாமன் எப்ப வைகை ஆற்றிலே எழுந்தருள்றாரோ அவருடைய பாதம் பட்டால், வைகை ஆற்றுல பெருமாளுடைய பாதம் பட்டால் உனக்கு மோட்சம் கிட்டும்னா. அவரு மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கெல்லாம் வர கிடையாது. மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு வர கிடையாது. அது சைவ சமயம், இது வைணவ சமயம். ஆக சைவத்தையும் வைணத்தையும் இணைத்தவர் யாருன்னா அவர்தான் திருமலை நாயக்கர். ஆக மீனாட்சிக்கு திருமணம் நடந்தது மாசி மாதம். அப்ப அந்த வடமுடித்து இழுப்பதற்காக, தேரை இழுப்பதற்கு யாருமே வரல. ஏன்னா சுற்று வட்டாரத்திலிருந்து மக்கள்லாம் யாரும் வரலையே. அப்ப என்ன காரணம்னு கேட்கிறப்ப அறுவடை காலம், மாசி மாதம் அறுவடை காலம், அதனால யாரும் வரமாட்டாங்க. அப்ப இதை மாத்தி வையான்னு சொன்னார். மாத்தி வச்சனாலதான் சித்திரை மாதம் மாத்தி வைத்தார்கள். மாத்தி வச்சனால அந்த அம்மாவுக்கு கல்யாணம் நடக்குது. இவர் இங்க வர்றாரு. வந்தவர் மண்டுவ மகரிஷிக்கு மோட்சம், நாரைக்கு மோட்சம் கொடுத்து தசவதாரமாக காட்சியளிக்கிறார். எதுல காட்சியளிக்கிறாரு? தசவதாரம். பத்தோரம் மச்ச கூர்ம வராக ராம பலராம பரசுராம வாம கிருஷ்ண அவதாரம்னு சொல்லக்கூடிய கல்கி என்று சொல்லக்கூடிய மோகன அவதாரம். இப்படி பத்த இருங்க, ஒரு நிமிஷம் நான் பேசிக்கிறேன்.
இருங்க இருங்க, நீங்க பேசுறதெல்லாம் பேச்சு கிடையாது. சும்மா எல்லாத்தையும் சொன்னா மக்கள் ஏத்துக்குருவாங்க. ஆனா நம்ம ஏத்துக்கிற முடியுமா? முடியாது. இப்ப நீங்க சொன்னீங்க, ஒரு மனுஷன் நல்லா வாழ்றேன், நல்லா இருந்து ஒரு மனிதன் இறந்துடுறேன். அப்ப என்னமோ கேட்டுக்கிட்டு தான் படுத்திருந்தேன். இந்த செருப்பை கழட்டி போட்டு போனா என்னமோ சொன்னீங்களே,
ஆரடப்பு வந்து செத்து போனேன்னு சொன்னேன்.
மாரடைப்பு வந்து செத்து போயிட்டேன், அந்த செருப்பை கழட்டி போட்டுட்டு அந்த செத்தவனை தூக்குவானா அந்த செருப்பை தூக்குவானான்னு கேட்டீங்க. நான் கேட்கிறேன், ஒரு மனுஷன் நல்லா வாழ்ந்து நல்ல ஒரு பெரிய ஒரு புண்ணியமானா இருந்தாலும் ஒரு மனுஷன் சாகையில அதுக்கு அப்பயே சொல்லி வச்சிருக்காங்க, தாய்க்கு தலைமகன் தகப்பனுக்கு இளைய மகன் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்போ ஒரு மனிதன் இறந்துட்டா கொல்லிக்குடம்னு ஒன்று உடைக்கிறோம்ல, எல்லா மக்களுக்கும் தெரியும், என் பெரியவர்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இந்த கொல்லிக்குடத்தை உடைக்கையில பெண்கள் உடைக்கையிலையும் 3 ஓட்டை ஓடணும். சுத்தி வரையில அந்த பிரேதத்தை சுத்தி வரையில 3 ஓட்டை ஓடுவோம். அதே மாதிரி அந்த சுடுகாட்டிலையும் 3 ஓட்டை ஓடுவோம். இந்த 3 ஓட்டை அந்த மண் மூட்டையில எதனால ஓட்டை ஓடுறோம்? எங்க சரியான ஆவிரு கார்த்திகே பேசு பாப்பான்.
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? உன்ட்ட நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
என் பேர் வீரத்தவன்.
உன் பேர் என்ன?
என் பேர் வீரத்தவன்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
3 ஓட்டை
பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறியா? நான் கதையோட போகணும், வள்ளியை சந்திக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
முத இங்கே கிழிச்சிட்டு அங்கே போ. பெரிய ஆளு அப்படி கையை நீட்டாத. அது இன்னையிலிருந்து சொல்றேன், பார்த்துக்குங்க.
என்ன பார்க்க? நான் உன்னையும் பார்ப்பேன், உன் சிசியன் தங்கராசியை ஆப்பேன். போயா என்ன
இங்க பாருங்க, நல்லபடியா பேசுனா நல்லபடியா பேசுவேன், இல்லையா அப்புறம் வீம்பு.
என்ன சரி, உன் பேர் என்ன அந்த மட்டும் சொல்லு.
என் பேரத்தான் சொல்லிட்டு வீரத்தேவன்.
வீரத்தேவன். இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க வீரத்தேவன்?
3 ஓட்டை.
3 ஓட்டை. ஏன்
எப்ப நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, நல்லா சொல்லுங்க. உண்மையா இருந்தா ஏத்துக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதை சொல்லணுமா சொல்லக்கூடாதா? ஈரேழு 14 உலகம் சுத்தி வரக்கூடும் நாரதன் சொன்னார்ல. ஏயா தாய்க்கு தலைமகன் தாப்பனுக்கு இளைமகன் ஏயா கொல்லி உடைக்கிறான்? 3 ஓட்டை ஏன் போடுறான்? சொல்லிட்டு தெரிஞ்சா சொல்லு, இல்லையா பேசாம அப்படி கூட்டத்தில் போய் நில்லு, நாங்க கதையை நடத்திக்கிறோம்.
ஏன் கொல்லி உடைக்கும் போது 3 ஓட்டை போடுறோம்? அதானே அவர் கேள்வி. நான் கேள்விக்கு பதில் சொன்னா அவர் காலில் விழுவாரா? நான் கேள்விக்கு பதில் சொல்றேன் ஐயா, நான் கேள்வி கேட்டே தப்புதான் சொல்லி காலில் விழுவாரா? தெரியணும்ல. இப்ப ஒருத்தர் ஓட்டப்பந்தயத்தை ஓடுறேன்னா அவனுக்கு பரிசு கொடுக்கணும்ல. அப்ப நான் கேள்விக்கு பதில் சொல்றேன். நாரதர்கிட்ட நான் கேள்வி கேட்டது தப்புதானே காலில் விழுவணும்.
நான் இது நாள் வரைக்கும் அவர் சொல்லிட்டாரு, நான் இல்லைன்னு நான் சொல்லலை. சரியானது 3 ஓட்டைக்கு பதில சொல்லிட்டாராக்கம். இதே மேடையில் இசலியில இந்த அழகுமலை கண்ணன் சத்தியமா இதே மேடையில் நான் காலை தொட்டு கும்பிட்டு போறேன்.
சரி, அப்ப நான் கேள்விக்கு பதில் சொல்றேன், நீங்க தான் சாட்சி. ஏன் 3 ஓட்டை போடுறோம்? மனுஷனுடைய பிறப்பு எப்படின்னா, மனிதன் எப்படி வந்தானோ அப்படியே தான் போகணும். மனுஷன் எப்படி வந்தானோ அப்படியே தான் போகணும். இங்கிருந்து போகும் பொழுது காதற்ற குண்டு ஊசியை கூட எடுத்துட்டு போக முடியாது. அதனால மயானத்துல பாருங்க, இடுப்புல இருக்க அருணாக்கரை கூட வெட்டிட்டு தான் அனுப்புவேன். இடுப்புல இருக்க அருணாக்கரை கூட வெட்டி எடுத்துட்டு தான் அனுப்புவேன். அப்படி இருக்கும் பொழுது அப்ப மனுஷன் எப்படி வந்தானோ அப்படியே தானே போகணும். பிறந்த மேனியை வந்தோம், பிறந்த மேனியை தான் போகணும். எதுவுமே இங்கிருந்து எடுத்து போக முடியாது. ஆக அப்படி இருக்கும் பொழுது மனிதனுடைய உடம்புல 3 ஓட்டை மட்டும் மறைஞ்சிரும் நாளடைவில். அந்த 3 ஓட்டை என்னன்னு பார்த்தோம்னா, பிறந்த குழந்தைக்கு பாருங்களேன், தலை உச்சியில உச்சி தலையில ஒரு ஓட்டை இருக்கும். அடுத்து பாருங்க, நெஞ்சுக்குழின்னு சொல்லக்கூடிய ஒரு ஓட்டை, இந்த நெஞ்சுக்குழி இருக்கும். அடுத்து 3வது ஓட்டை எங்கன்னா, தாய்க்கும் சேய்க்கும் உறவாக இருக்கக்கூடியது இந்த தொப்புள் கொடின்னு சொல்லக்கூடிய ஒரு ஓட்டை. இந்த 3 ஓட்டையுமே நாளடைவில் மறைஞ்சிரும். இந்த மறைஞ்ச ஓட்டை மறுபடியும் அவன் போகும்போது வேணும் இல்லையா? அப்ப அவனால கொண்டு வர முடியாதே என்பதற்காக அவனுடைய சந்ததி மூலமாக, அதனாலதான் 5 ஓட்டை போடலாம், 10 ஓட்டை போடலாம், ஓட்டையே போடாம கூட உடைக்கலாம். ஆனா ஏன் 3 ஓட்டை மட்டும் போடுறான்னா, இந்த 3 ஓட்டையும் அங்க வேணுமே என்பதற்காக தான் கொல்லிப்பானையில 3 ஓட்டை போடுறான். இதுதான் நீ கேட்ட கேள்விக்கான பதில். இப்ப கேள்விக்கு பதில நான் சொல்லிட்டேன். கால்
இது மொட்டையா சொல்லக்கூடாது.
வேற எப்படி மொட்டையானா எப்படி?
ஏன் மண்பானையில ஏன் அவன் தண்ணி வச்சு உடைக்கிறான்? இலை டேய் இந்திரா,
சாமி சாமி வணக்கம்.
ஏய்
அப்ப நல்லவர், ஆனா பெரிய கெட்டிக்காரு. நீங்க கேட்கிற கேள்வி பதில் அடிச்சுட்டு வாங்கி பேர் போகக்கூடாது.
இந்த மண்பானைன்றது என்ன? ஏன் எல்லாத்தையும் உடைக்கலாம்ல, மண்பானையில ஏன் உடைக்கிறான்? நம்ம மண்ணிலே பிறக்கிறோம். அந்த மண்பானை நம்ம எப்படி பிறந்து ஓட்ட உடைச்சு விட்டதோ அதே மாதிரி மண்ணிலேயே நம்ம போயிடுறோம். இதனாலதான் நம்ம கொல்லி உடைக்கிறோம். சரி, ஓகே, நன்றி, வணக்கம்.
நான் இருங்க, நான் சொன்ன பதில் சரியா தப்பா அதை மட்டும் சொல்லுங்க.
சரி, நான் ஏற்றுக்கிறேன்.
அப்ப காலில் விழுங்க.
நான் காலில் விழுகிறேன்னு சொல்லிட்டு இல்லைன்னு இல்லை, வாங்க. இல்லை இல்லை இல்லை, ஏன்னா எதிரியா இருந்தாலும் ஏற்றுக்கூடிய பண்பு வேணும்.
இல்ல அப்பதான் பயம்.
இல்லை, இப்போ நான் காலில் விழுகிறேன் இல்லைன்னு, ஒரு நாரதர் வந்திருக்காருல்ல, அவரை காலில் விழுகணும்னா காலில் என்ன ஓட்டுருக்க?
செருப்பு இல்லது, செருப்பு நீங்க போட்டிருக்கிறது, நான் போட்டிருக்கிறது பாதரட்சக.
பாதரட்சைன்னா கட்டில் ஓட்டு வரணும், கட்டை ஓட்டு வரணும்.
எப்படி இந்த இப்போதான் ராமமூர்த்தி ஆசாரிட்ட சொல்லி செய்ய கொடுத்துருக்கேன்.
அப்புறம் என்ன?
காரியாவட்டி ராமமூர்த்தி ஆசாரிட்ட.
என்னப்ப கட்டையில் ஓட்டு வந்துருந்தா நான் ஏற்றுக்கிறேன், நான் காலில் கும்பிட்டு விழுகிறேன்.
சரி,
நீ செருப்பை விட்டு வந்து காலில் கும்பிட்டு விழுறான்னு ஏன் சொல்ற? சரி கும்பிட்டு விழுகிறேன், காலில் தானே கும்பிட்டு விழுகணும். பெரிய மகான், ஈரியல் 14 உருவம் சுற்றி வரக்கூடிய பெரிய மகான். அதனால
ஏய் என்னையா
ஏய் காலில் விழுறேன்ட்டு என்ன பண்ற?
என்ன
என்ன பண்ண? என்ன பண்ற?
என்ன சொன்ன நீ?
காலில் விழுவணும்ல, காலில் விழுவணும்னு சொன்னேன்.
என்ன சொன்ன? காலில் கும்பிட்டுன்னு சொன்ன.
ஆமா.
உன் காலில் கும்பிட்டுன்னு சொன்னியா?
ஏய் ஓடா மடப்பல. உன் பேர் என்ன பெரியா?
வீரத்தவன் காவல்.
வீரத்தவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன காவல்?
இப்ப நான் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் கேட்டு போயிடுறேன்.
நீ சின்ன விஷயம் கேட்டதெல்லாம் போதும்.
இல்ல
ஏ கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. வள்ளியை சந்திக்கிற நேரம் ஆகி போச்சு. அடுத்த ராஜபாட்டு இருக்காரு.
ஐயா, வள்ளியை சந்திக்கிறது அப்ப இருக்கட்டுமியா. என் தங்கச்சி தான் அது. என் தங்கச்சி இன்னும் பேசும். இப்ப நான் கேட்கிறேன், இங்க வாங்க ஐயா, ஆவியூர்காரர இங்க வாங்க.
கேளியா சொல்லுங்க, கேளு.
இப்ப இந்த இங்கதான் நீயும் வந்துட்டியா கோக்கரட்டி முத்துன்னு? ஆடங்க ஒப்பம் முண்டையா, இன்னும் இங்கதான் இருக்கியா நீ? சரி இருக்கட்டும், இருப்ப இருப்ப நான் நடக்கட்டும். ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் கேட்டு போயிடுறேன். எனக்கு என்ன காசு ஏத்து போச்சு.
இல்ல இல்ல, இதுவரை நீங்க பேசுனதே அருமையா இருந்துச்சு. ஏன்னா நாடகத்துக்கு முக்கிய கதாபாத்திரம் வள்ளியும் நாரத சதத்த தர்க்கம் தானே.
இங்க பாருங்க, உங்க பேர் வீரத்தேவன். வீரத்தேவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
காவல், திணைக்காவல்.
என்ன காவல்? நீ கேட்கறியா?
நான் இல்லை, என் தங்கை.
ஆ, அப்ப நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அவங்களுக்கு இருதுணையா இருக்கேன்.
உள்ள பெண்களை வச்சுட்டு வெளியே ஒருத்தன் நின்றான்னா அவனுக்கு பேர் என்ன?
வெளியே இருந்தேன்னா தண்ணி கொண்டு வா காலை கழுவுறதுக்கு.
அந்த டேய் அந்த சொல்லிட்டாரு மாமாண்டு.
மாமாவா?
ஆமா.
நான் அப்ப மாமா வலைய பார்த்துக்கிட்டு திர்றேன்.
சரி, சத்தம் போட்டது யாரு?
என் தங்கை
தங்கைக்கு பேரு வள்ளியா?
வள்ளி இன்னும் வந்துறான்.
வந்திருக்கிறது வள்ளி.
நானே இந்த கிண்டுக்கிழை
இங்க பாரு இரியா, வள்ளி கூட பிறந்தவளா?
கூட பிரவாதவள்.
எங்க இருந்து வந்தா?
நாங்கள் ஆண்கள் வேட்டையாடுவதும் பெண்கள் திணைக்காவல் செய்யும் குல வழக்கம்.
ம், சரி.
அப்படி எங்க அப்பா வேட்டைக்கு போன இடத்துல எல்லாரும் வள்ளிக்கிழங்கு எடுத்த பள்ளத்துலன்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
கிடையாது, வள்ளிக்கிழங்கு எடுத்த கொடியில் என் தங்கையை கண்டெடுத்தோம்.
ம், கொடியில ஆ ஆ,
தக்க பருவம் வந்துட்டாங்க. இன்னைக்கு காவலில் வைத்திருக்கிறோம்.
பார்த்தது யாரு?
நான் எங்க அப்பா பார்த்தேன்,
தூக்குனது யாரு? பாத்தியா நீ? நீங்கெல்லாம் சரிண்டா கோமாட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்டேன். என்கிட்ட எத்தனை கேள்வி கேட்டாரு? ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்குறேன். நீ எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்சுக்கிட்ட?
அதை பார்த்துட்டேன்.
அதென்ன? இப்ப நாரதர் எதை பார்த்துற? நாரதர் மகதை ஆளு, சப்தத்தால கட்ட, ஜடா மகுடம், தரையில கால் படல, கண் இமை மூடல, சந்தனமும் சவ்வாதும் கமலிச்சு எனக்கான அடையாளம்.
நிறைய கேட்க நிப்பாடுங்க. நிறைய கேட்கணும்னு எனக்கு ஆசை தான், நேரம் பத்தல.
ஐயா உன்ட்ட நான் ரொம்ப பேசல. கதையினுடைய சாராம்சப்படி பிள்ளைய பார்த்துருக்க, குழந்தைய நீ எதை பார்த்து நீ பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்சுக்கிட்ட?
என்னுடைய தங்கை சத்தத்தை பார்த்து கேள்விப்பட்டோம்.
சத்தம்னா
எல்லா குழந்தையும் எப்படி கத்தும்?
குவா குவாண்டு
குவா குவான்னு கத்தும். என் தங்கை மட்டும் குஹா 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 என்ற சத்தத்தை கேட்டு என் தங்கச்சி பெண் குழந்தை என்று கண்டுபிடித்தோம்.
அழகா இருக்குது உங்களுக்கு மோக்கூறு. நீங்களும் பூவோடு சேர்ந்த நாறு. என்னைக்கு இந்த நாடக உலகத்துல வாழன ஆயுசு 100. பக்கத்துல வந்தேன்னு வச்சுக்க, மூக்காந்தட்டையை பேத்து புரிய எட்டி ஓடி போயிரு.
விடுமாப்பிள்ள, லைட்டா பொடி போட்டுக்கிறட்டும்.
ஏய்.